Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் செழிப்படையும்படியாக தேவன் அடிப்படையாக ஒரு ஸ்டார்டிங் கிட் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காரு. நமக்கு எல்லாருக்கும் மூலதனம் ஒன்றை வைத்திருக்கிறார். நீ இதை போட்டினா செழிப்படையும் என்று ஒரு மூலதனம் நாம் செய்யும்படியாக ஒரு கேபிட்டல் நாம் போட்டு அதிலிருந்து பெரிய காரியங்கள் நடக்கும்படியாக நம்ம எல்லாருக்கும் இங்க இருக்கிற ஒவ்வொரு ஒருத்தர் கூட விதி விலக்கல. எனக்கு கர்த்தர் அந்த ஸ்டார்டிங் கிட்டு கொடுக்கலங்க, எனக்கு மூலதனம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு மூலதனம் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால் தசம பாகம் என்பது. அது குறித்து கொஞ்சம் பேச போறேன். எல்லாருக்கும் ஒண்ணுதான் அது. இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆண்டவர் தர்றார். நீங்க ஆரம்பி, அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு பாருங்கிறார். அதை குறித்து இன்று சில காரியங்களை பேச போறேன். ஏனென்றால் அநேகருக்கு இந்த காரியங்கள் விளங்க மாட்டேங்கிறது. திருப்பவும் மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மல்கியா 3:10. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தசம பாகங்களை எல்லாம் கொண்டு வர சொல்லி இருக்குது. கொண்டு வந்தால் வானத்தின் பலகணிகளை திறந்து, பலகணினா பால்கனியில ஜன்னல்ல மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை நம் மீது அவர் வருஷிக்க மாட்டேனும் என்று அதனால் அவரை சோதித்து பார்க்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். தசம பாகத்தை எல்லாம் கொண்டாட சொல்றார், கொண்டு வந்து கொடுக்க சொல்லுகிறார். நாம் திருப்போம் மார்க் எழுதின சுவிசேஷம், நேரடியாக அங்க போயிடுவோம். பிறகு அதெல்லாம் விளக்கி விட்டு பிறகு இது தானா விளங்க ஆரம்பிச்சிடும். மார்க் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து. இந்த மார்க் 4ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலிருந்து பாத்தீங்கன்னா இயேசு ஒரு உவமை சொல்லுகிறார். ரொம்ப பிரபலமான உவமை. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தேவனுடைய காரியங்கள் எப்படி இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு அருமையான ஒரு உவமை. இந்த விதைப்பும் அறுப்பும் என்பது பூமி உள்ளளவும் இருக்கும்னு சொல்லி ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நோவன் காலத்தில வந்த ஜலப்பிரளயத்துக்கு பிறகு தேவன் சொல்லுகிறார், விதைப்பு அறுப்பு இந்த பூமி உள்ளளவுக்கும் கண்டிப்பா இருக்கும். It's a life principle. விதைக்கிறது அறுக்கிறது என்கிறது இந்த பூமி எத்தனை நாள் இருக்குதோ அத்தனை நாளைக்கு இந்த உலகத்துல இந்த பிரின்சிபலை வைத்துதான் உலகமே இயங்க போறது. எல்லாமே அதன் அடிப்படையில தான் இயங்க போகிறது என்று சொல்லிட்டார். எதை விதைக்கிறோமோ அதை அறுக்க போகிறோம் என்று அன்றைக்கே சொல்லிவிட்டார். இதுதான் வாழ்க்கையின் அடிப்படை தத்துவம் என்று அன்றைக்கே சொல்லிவிட்டார். ஆகவே இயேசு இந்த உலகத்துக்கு வந்த போது அந்த அடிப்படை வாழ்க்கை முறையை விளக்குகிறார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து உவமையா சொல்லும் போது என்ன சொல்லுகிறார்? விதைக்கிறவன் ஒருவன் புறப்பட்டான், அவன் வசனத்தை விதைத்தானாம். அந்த விதைகள் சிலது வழி அருகே விழுந்தது, சிலது அதிக மண் இல்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது, சிலது முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, சிலது நல்ல இடத்துல விழுந்தது என்று சொல்லி விதையை குறித்து பேசுகிறார். விவசாயி கொண்டு போய் விதைக்கிற விதையை பற்றி அல்ல, வசனம் எப்படி விதைக்கப்படுகிறது உள்ளங்கள் என்பதை பற்றி பேசுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இது என்ன விளங்கலையே, கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் என்று 10ஆம் வசனத்திலே கேட்டார்கள். இந்த உவமை குறித்து அவரிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது 13ஆம் வசனத்திலே பதில் சொல்லுகிறார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமையை நீங்கள் அறியவில்லையா? அறியாவிட்டால் மற்ற உவமைகளை எல்லாம் எப்படி அறிவீர்கள்? எல்லாமே இதன் அடிப்படையில தான் இருக்குதுங்கிறார். இந்த விதைப்பு அறுப்பு என்பதை புரிந்து கொண்டு விட்டால் எல்லாத்தையும் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். என்ன எப்படி நடக்குதுங்கிறத புரிந்து கொள்ளலாம். ரொம்ப சிம்பிள் பாருங்க. அன்பை விதைத்து பாருங்க, அன்பை அறுப்பீர்கள். பொல்லாத வார்த்தைகளை விதைத்து பாருங்க, பொல்லாத வார்த்தைகளை அறுப்பீர்கள். பகையை விதைத்து பாருங்க, பகையை அறுப்பீர்கள். இது வந்து ஒரு பெரிய லைஃப் பிலாசபி. இது இப்படிதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொள்ள வேற எதையுமே புரிந்து கொள்ள முடியாது, வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது என்று இயேசு சொல்றார். இது புரியலையா? இது புரியலன்னா உனக்கு எப்படி வாழ்க்கை புரியும் என்று சொல்லிவிட்டு இதை விளக்குகிறார். கவனிப்போம். 14ஆம் வசனத்திலிருந்து விதைக்கிறவன், அதாவது 3ஆம் வசனத்திலிருந்து சொன்ன அந்த உவமையை வியாக்கியானம் பண்ணுகிறார், விளக்குகிறார். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதைக்கப்படுகிற வழியருகானவர்கள். அப்படியே வசனத்தை கேட்ட உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டும் தங்களுக்குள்ளே வேர்கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடரல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உள்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100 பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். அதாவது நிலத்துல விதை விதைக்கிறோம் போகிறானாம், விதைக்கிறானாம், அதுல 4ல 1 தான் சரியா வருது. சிலர் வந்து இப்படி வழி அருகே விதைக்கப்பட்டது போல அவர்களுடைய ஜீவியம் அப்படி இருக்கிறது, வழி அருகே விதைக்கப்பட்ட விதையை போல அது ஆகிடுகிறது. இன்னும் சிலர் வந்து கற்பாறை நிலத்திலே விழுந்தது போல ஆய்விடுகிறது அந்த விதை, அதனால பலன் தருவதில்லை. இன்னும் சிலது முள்ளுக்கு நடுவுல விதைக்கப்பட்டது போல ஆகி அப்படியே அது அங்கே சிக்கி புதர்ல சிக்கி அது ஒண்ணு இல்லாம போயிடுது. இன்னும் சிலது நல்ல நிலத்தில விழுந்து நல்ல பலனை தருகிறது என்று சொல்லுகிறார். இதற்கும் தசம பாகத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். எப்படியா இதுக்கும் தசம பாகத்துக்கும் சம்பந்தம் என்று நாம் கேட்கலாம். எப்படி சம்பந்தம்னு சொல்றேன். அமெரிக்காவில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கேதர் பண்ணியிருக்காங்க. ஒரு காரியத்தை அவர்கள் ஆராய்ந்து அதை குறித்து கணக்கெடுப்பு நடத்தி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், சபையினுடைய கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, அதாவது ஒரு சபை அல்ல, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. அதை பற்றி சொல்லும்போது ஒரு சபையை குறித்து அது உண்மையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைனா உலகம் முழுவதும் இருக்கிற சபை இருக்குது பாருங்க. அது செய்கிற வேலை சுவிசேஷ வேலை, கிறிஸ்தவ ஊழியத்தின் வேலை. இதை இதற்கு பணத்தை செலவிடுகிறது யாராம்? கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் இருக்கிற 25% பேரினுடைய அவர்கள் கொடுக்கிற பணத்தை வைத்துதான் அவ்வளவு வேலையும் நடக்குதாம். மீதி 75% பேர் ஒன்றும் தருவது கிடையாதாம். நான் நினைக்கிறேன் அதை தான் இங்க வசனம் சொல்லுது. இயேசுவே அன்னைக்கே சொல்லிட்டாரு, 4ல 1 தான் நல்ல நிலம் என்று அவர் சரியா அன்றைக்கே சொல்லிட்டாரு. 25% பேர் தான் தசமபாகம் செலுத்துகிறவர்கள். 25% பேர் தான் இந்த வசனத்தை கேட்டு இந்த வசனம் அவர்களுக்கு நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்டது போல அவருடைய உள்ளத்திலே விழுந்து அது முளைத்து அது கிளம்பி அது பலன் தருகிறதா இருக்கிறது என்று அன்றைக்கே சொல்லிட்டார். 4ல 1 தான் அப்படி வரும் என்று அன்றைக்கே இயேசு சொல்லி வைத்திருக்கிறார். சரி, 25% பேர் தான் தசம பாகம் செலுத்துகிறார்களாம். உலகளாவிய சபையில நிலை அப்படிதான் என்கிறதுக்கு ஒரு இண்டிகேஷனா இருக்குது அது. நான் இன்னொரு கேட்கிறேன், அதன் அடிப்படையில சபையில ஏராளமா ஜனங்க இருக்கிறாங்க, அதுல எத்தனை பேர் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழுகிறார்கள், பொருளாதாரத்திலே ஆசீர்வாதமா இருக்கிறார்கள் என்று கேட்டால் அதற்கு பதில் என்ன? நான் நினைக்கிறேன் அதுக்கு பதிலும் இதாதான் இருக்கும், 25% பேர். ஹலோ, மீதி 75% பேர் சபையில உட்கார்ந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க? கர்த்தர் என்ன ஏன் ஆசீர்வதிக்கல, கர்த்தர் ஏன் எனக்கு ஏன் அப்படி செய்யல, அவனுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, இவனுக்கு கொடுக்கிறாரே, அவனுக்கு இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு கேட்கிறாங்களே தவிர அந்த எப்படி இந்த செழிப்பு வேலை செய்கிறது என்பது அவர்களுக்கு இன்னும் விளங்கல. இந்த 25% பேருக்கு விளங்குது. அவர்கள் அந்த செழிப்புக்கான அந்த காரியங்களை புரிந்து கொண்டு அதில் செயல்படுகிறார்கள். அவர்கள் இந்த வசனமாகிய விதை உள்ள போயிடுச்சு. இந்த செழிப்பை குறித்த காரியங்களை அவர்கள் புரிந்து கொண்டார்கள், சத்தியத்தை விளங்கி கொண்டார்கள். வசனம் நல்ல நிலத்தில விழுந்து அது பலன் தருகிறது போல அவருடைய இருதயத்திலே இந்த செழிப்பை குறித்த வார்த்தைகள் விழுந்து அதை அவர்கள் நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். அதன் விளைவாக அது பலன் தர ஆரம்பிக்கிறது. அதைத்தான் இங்க வாசிக்கிறோம். நல்ல நிலத்தில விழுந்த அந்த விதை பலன் தர ஆரம்பிக்கிறதா, 30, 60, 100 என்று பல விதமாக பலன் தர ஆரம்பிக்கிறது. அதைத்தான் இயேசு இங்க சொல்லுகிறார்.
நான் சொல்லுகிறேன், அவர்கள் எல்லாம் அந்த செழிப்பை குறித்து வசனத்தை கேட்டவர்கள், விசுவாசித்தவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள், அதன்படி செயல்பட ஆரம்பித்தவர்கள். நல்ல நிலமாகி இருதயத்தில் அந்த வசனம் போயிடுச்சு, வேலை செய்து கிரியை செய்து அவருடைய வாழ்க்கையில அது பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. பல லெவல்ல பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. 30, 60, 100 என்று பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. அநேகர் இன்றைக்கு செழிப்பை குறித்தெல்லாம் கேட்கும் போது என்ன பண்ணுகிறார்கள்? இதை எப்படிங்க நான் என் வாழ்க்கையில கொண்டு வந்து ஒர்க் பண்றது, இதை எப்படி செழிப்பை வேலை செய்ய வைக்கிறது என்னுடைய வாழ்க்கையில? நீங்க ஒண்ணும் வேலை செய்ய வைக்க ட்ரை பண்ண வேண்டாம். வசன உள்ளத்திலே விதைக்கப்பட வேண்டும். உங்களுடைய இருதயம் நல்ல இருதயமாக, நல்ல நிலமாக இருக்க வேண்டும். வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயமாக இருக்க வேண்டும். எப்படி இது வேலை செய்யும்? எப்படி செழிப்பு வேலை செய்யும்? நான் எப்படி வானத்தையும் பூமியும் அசைச்சு செழிப்பை எனக்கு கொண்டாடணும்ன்றது யோசிக்க வேண்டாம். நீங்க வானத்தையும் அசைக்க வேணாம், பூமியும் அசைக்க வேண்டாம். நீங்க அசைங்கன்னு வேதம் சொல்லல, அசைக்கவும் முடியாது. நீங்க வசனத்தை கேளுங்க. வசனத்தை நல்ல நிலமாகி அந்த இருதயத்தில போடுங்கள். வசனத்தை கிரகித்துக் கொள்ளுங்கள். வசனத்தை குறித்த வெளிப்பாடை பெற்றுக் கொள்ளுங்கள். செழிப்பு வேணுமா? செழிப்பை நான் எப்படி கொண்டு வர்றதுன்னு நான் என்னமோ பெருசா என்னமோ பண்ண போறேன்றல்ல. செழிப்பு வேண்டும் என்றால் அடிப்படை காரியம் என்ன? செழிப்பை குறித்த காரியங்களை உள்ளத்திலே, நிலத்திலே, இந்த உள்ளமாகிய நல்ல நிலத்திலே விதைக்க வேண்டும். நல்ல நிலம் என்று சொன்னால் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்கிற ஒரு இருதயமாக இருக்க வேண்டும், திறந்த இருதயமாக. இதை பற்றி ஒரு கிரிட்டிக்கலா, இதெல்லாம் ஆகுமா, இதெல்லாம் நடக்குமா, இவர் செழிப்பு பிரசங்கியாரு அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அது ஆகாது. நீங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் இங்க வந்து உட்காந்துட்டு டைமை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னு நினைச்சோன்னா உங்களுக்கு உள்ள கிரிட்டிக்கல் உள்ளம் இருந்ததுன்னு சொன்னா அது வேலை செய்யவே செய்யாது. நல்ல நிலமா இருந்தால் அது நிச்சயமாக பலன் தரும். கற்பாறை போல இருந்ததுன்னா, கற்பாறையை பாத்திருக்கீங்களா? சில நேரத்துல பிரசங்கம் பண்ணும்போது நான் பாத்திருக்கேன், சில இடங்கள்ல போய் பிரசங்கம் பண்ணா அப்படியே இந்த கற்பாறைக்கு பேசுற மாதிரி இருக்கும், செவுத்துக்கு பேசுற மாதிரி. ஒண்ணும் இறங்காது பாருங்க, இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க நம்மளை முறைக்க முறைக்க. என்னன்னு அதை பற்றி ஒரு வசனத்தை பற்றி ஒரு அறிவு இல்லை, ஒரு ஆசை இல்லை, ஒரு வாஞ்சை இல்லை, இது என்ன புதுசா இருக்குன்னு அப்படியே பார்ப்பாங்க. கற்பாறை போல இது. சிலர் முள்ளுள்ள இடம் போல அவளுடைய இருதயம் இருக்கிறது. அதுல பல கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலக கவலைகள் எல்லாம் வந்து உள்ள வாட்டி படைச்சுக்கிட்டு இருக்குது. அதை பற்றி எல்லாம் பேசணும். ஐஸ்வர்யத்தை பற்றிய மயக்கம், கவலை, அதை குறித்த கன்சர்ன்ஸ், இதை பற்றி எல்லாம் பேசணும் பாருங்க. அதனால ஐஸ்வர்யம் வரப்போறது இல்லை, அது ஐஸ்வர்யத்தை கெடுக்க போகிறது. இந்த வார்த்தை உள்ள போய் வேலை செய்யாமல் அது தடை செய்கிறது இன்னும் கேட்டா சிலருடைய உள்ள அப்படி இருக்கு பாருங்க. ஆகவே நல்ல நிலமாக இந்த இருதயம் இருக்க வேண்டும். இருதயத்தை திறந்து கொடுக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை உள்ள இறங்க வேண்டும். இது நல்ல நிலமா இருந்தது என்றால் இந்த செழிப்பை குறித்த வார்த்தையில் உள்ளே பிரவேசித்து அது வேர் கொண்டு முளைத்து வளர்ந்து நாளடைவிலே அது 30, 60, 100 பலன் கொடுக்கும். ஆகவே எப்படி செழிப்பை கொண்டு வர்றதுன்னு பெரிய நம் முயற்சியில் இறங்க வேண்டியதில்லை. நாம் செய்கிற பெரிய முயற்சி என்ன? உள்ளத்தை பண்படுத்தி இந்த விதை விதைக்கப்படபடியாக, இந்த வசனமாகிய விதை உள்ளே செல்லும்படியாக அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஆயத்தம் உள்ளவர்களா இருந்து அந்த வசனத்தை உள்ளத்துல வைக்க வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய பெரிய வேலை, வேற ஒண்ணுமே கிடையாது. பாருங்க, பறவைகள் கூட சில நேரத்துல எங்கேயோ கிடக்கிற விதையை கொண்டு வந்து எங்கேயோ போடுது, அது முளைச்சு பெரிய மரம் ஆயிடுது. காடுகள்லாம் எப்படி வளருதுன்னு நினைக்கிறீங்க? யாராவது போய் காடை உண்டாக்குனாங்களா? காடை உண்டாக்கல, காடுகள் பாட்டுக்கு அது பாட்டுக்கு வளருது. எக்கச்சக்கமான மரங்கள், ஆள் நடக்க முடியாத அளவுக்கு அமேசான் ஜங்கிள்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் போனா ஆளு முன்னால 10 அடி தூரத்துல இருக்கவன் எங்க இருக்கான்னு தெரியாது. அந்த மாதிரி காடுகள் வளர்ந்து கிடக்கிறது. எப்படின்னு சொன்னா விதைகள் அங்க போடப்பட்டு எப்படியோ வந்து விழுந்து அது அப்படியே வேர்கொண்டு அது வளர ஆரம்பிக்குது. விதையை வளருமா வளராதா, இதை நான் எப்படி வளர வைக்கிறது, இது எப்படி ஒர்க் பண்றதுன்றதை பற்றி, அந்த விதையை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த விதை வேர் கொண்டு விட்டுச்சுன்னா அது உள்ள இருந்து அப்படியே வளர ஆரம்பிக்கும். வளரும் போது அதுக்கு சில நேரத்துல பாருங்க, செவுரெல்லாம் அப்படியே கிராக் விட்டுருக்கும். என்னன்னு கேட்டா அது உள்ள என்னமோ ஒரு விதை இருந்து அதுக்கு வழியா மரம் வளர்ந்துட்டு இருக்குது. அது செவுரா இருக்கட்டும், செங்கல் போட்டு சிமெண்ட் போட்டு நீங்க கட்டியிருந்தாலும் அதை போட்டு இடிச்சு தள்ளிட்டு வந்துடும். அது இருக்கீங்களா? ஆகவே இது எப்படி ஒர்க் பண்ண போகுதுன்றதை பற்றி கவலை இல்லை, இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். இந்த வசனத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம், இதை உள்ளத்தில் எப்படி வைக்கிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் பாவம் செய்யாதபடி உம்முடைய வார்த்தையை என்னுடைய இருதயத்திலே வைத்தேன். இருதயத்துல வைத்தான்றான், இருதயத்தை திறந்தவன். எல்லாம் அப்படிதான் நடக்குது பாருங்க. வாழ்க்கையில வெற்றி வாழ்க்கை தேவையா? பாவத்திலிருந்து வெற்றி தேவையா? எப்படி உண்டாகும் பாவத்திலிருந்து வெற்றி? நான் போய் என் கண்ணை மூடிட்டே நடந்து போக போறேங்க ரோட்ல. கண்ணை மூடிட்டே நடந்து போனா இந்த பக்கம் ஒரு சைக்கிள், இந்த பக்கம் மோட்டார் சைக்கிள், எதிர்க்க ஒரு கார் அடிக்கும் டமால்னு வந்து. அப்புறம் ஆண்டவரே எப்படி இது ஆக்சிடென்ட் ஆச்சு என்ன கூடாது. கண்ணை திறந்துட்டு தான் போகணும் ரோட்ல. இல்லைங்க, கண்ணை திறந்துட்டு போனா கண்டதும் தெரியுதுங்க, கண்ணுல ஒரே சோதனையா இருக்குது, அதனால கண்ணை மூடிக்கலாம். இல்ல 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 இல்ல, அப்படி இல்ல. இருதயத்திலே என்னத்தை வைக்கணும்? வசனத்தை. நான் பாவம் செய்யாதபடிக்கு இருதயத்திலே உம்முடைய வார்த்தையை நான் வைத்தேன். பாவம் செய்யாம இருக்கணுமா? பாவத்திலிருந்து வெற்றி பெறணுமா? வெற்றிகரமான வாழ்க்கை வாழணுமா? தினந்தோறும் பாவத்தை ஜெயிக்கணுமா? சோதனைகளை ஜெயிக்கணுமா? பலவிதமான ஆசை இச்சைகளை ஜெயிக்கணுமா? சிம்பிள். என்ன பண்ணணும்னா வசனத்தை உள்ளத்துல வைக்கணும். இருதயத்தில மறைத்து வைத்தேன்னு சொல்றான். I have hid thy word in my heart. உள்ளத்துல வச்சு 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 மறைச்சு வச்சு வச்சு இந்த உள்ள நல்ல நிலமாக தேவனுடைய வார்த்தையில ஏற்றுக்கொள்ள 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 நீங்க பாப்பீங்க. அப்புறம் பாவம் செய்யறது ரொம்ப கஷ்டமாயிடும். பாவம் செய்யறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதுதான் மெய்யான கிறிஸ்தவன். அவனுக்குள்ள தேவ ஆவியானவர் இருக்கிறார், புதிய சுவாபம் இருக்குது, வசனம் இருக்குது, அறிவு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆகவே அவன் பாவம் செய்கிறதுங்கிறது ஒரு லேசான ஒரு காரியம் அல்ல. பாவம் செய்கிறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு காரியமா மாறி விடுகிறது என்ற உள்ளத்துல வசனத்தை வைக்கிறான். சமாதானம் வேண்டுமா? என்ன பண்ணணும்? சமாதானம் வேணும்னு சொல்லிட்டு அதை தேடிட்டு மலைக்கு போய் பிரயோஜனம் இல்லை, அங்க போய் காட்டுல உட்கார்ந்து இருந்து பிரயோஜனம் இல்லை. சமாதானம் வேணும் என்று சொன்னால் உள்ளத்திலே வசனத்தை வைக்க வேண்டும். விதைய விதைச்சா சமாதானம் முளைக்கிறது.
பாவத்தின் எண்ணங்களை உள்ளத்துல விதைத்தால் அப்படிப்பட்ட எண்ணங்கள், அப்படிப்பட்ட புஸ்தகங்களை படிச்சு, அப்படிப்பட்ட காட்சிகளை பார்த்து, அப்படிப்பட்ட எண்ணங்களை நாம் இருதயத்தில் விதைப்போம் என்றால் கண்டிப்பா பாவம் பிறக்கும். இருக்கீங்களா? எப்படிங்க திடீர்னு பாவத்துல விழுந்துட்டார்? பாவத்துல அவர் விழல திடீர்னு திடுதிப்புன்னு, அவர் மொல்லமா பாவத்துல இறங்குனார். அதுதான் சரியான வார்த்தை. படிப்படியா தான் இறங்கி அந்த அதல பாதாளத்துக்கு போயிருக்காரு. தப்பான காரியங்களை வாசித்து, தப்பான காரியங்களை சிந்தித்து அப்படித்தான் போகுது பாருங்க. இது ரொம்ப சிம்பிள். ஆவிக்குரிய சத்தியம் என்கிறது ரொம்ப அதுதான் இயேசு சொல்லிட்டாரு. இதுதான் அடிப்படை. இதை புரிந்து கொள்ளணும்னா நீ எதையுமே புரிந்து கொள்ள போகிறது இல்லைன்ட்டாரு. அதனால இதை புரிந்து கொள்றது எப்படி வேலை செய்தெல்லாம், பாவத்திலிருந்து வெற்றி எப்படி வேலை செய்து, வசனத்தை விதை உள்ள வசனத்தை விதைக்க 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 பாவத்திலிருந்து வெற்றி என்கிற ஒரு விளைச்சல் ஏற்படுகிறது. வெற்றிகரமான ஜீவியம் என்கிற விளைச்சல், அமோக விளைச்சல் ஏற்படுகிறது. தினந்தோறும் வெற்றி, காலையிலிருந்து மாலை வரை வெற்றி, மாலையிலிருந்து காலை வரை வெற்றி என்கிற ஒரு விளைச்சல் ஏற்படுகிறது. சமாதானம் வேணுமா? அதற்கேற்ற விளைச்சலை உண்டு பண்ண வேண்டும் என்றால் அதற்கேற்ற விதைகளை விதைக்க வேண்டும். இருதயம் தான் நிலம், அது நல்ல இருதயமா இருக்கணும். விதைகள் அங்கு விதைக்கப்பட வேண்டும். சமாதானம் அப்பொழுது உண்டாகும். இருக்கீங்களா? அதே போல செழிப்பு வேணுமா? செழிப்பு வேணும் என்றால் இருதயத்தில் செழிப்பை குறித்த காரியங்களை விதைக்க வேண்டும். செழிப்பை குறித்த எண்ணங்கள், தேவனுடைய திட்டங்கள், நோக்கங்கள், தேவன் எப்படிப்பட்டவர், இதை குறித்த எண்ணங்கள் உள்ளங்களிலே விதைக்கப்பட வேண்டும். நீங்க ஒண்ணு செழிப்பை பற்றி நான் என்னமோ செழிப்பை உண்டாக்குறதுக்கு எப்படி வானத்தை அசைக்கிறது அப்படி அல்ல. வசனத்தை உள்ள விதைத்து கொண்டே இருந்தால் இது வந்து உங்களுடைய செய்கைகளை, உங்கள் நடக்கைகளை எல்லாம் பாதிக்கும். நீங்கள் தொழில் செய்யற விதத்தையே பாதிக்கும், உங்கள் வேலையை பாதிக்கும், உங்களுடைய எண்ணங்களை பாதிக்கும், எல்லாவற்றையும் பாதிக்கும். அது பெரிய மாற்றத்தை வாழ்க்கையிலே கொண்டு வரும். இருக்கீங்களா?